Erode மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் கிராமத்தில் குருநாதசுவாமி கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது. விழாவில் பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுப்பாளையம் குருநாதசுவாமி கோவில் விழாவை ஒட்டி 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். 300 இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்கப்பட்டது.
சாஸ்திரா யூனிவர்சிட்டி தஞ்சாவூர்லேருந்து ஒரு டீம் வச்சு இந்த க்ரௌடு கவுண்டிங் சாஃப்ட்வேர், அது இல்லாமல் ஃபேஸ் ரெக்கக்னிஷன் சாஃப்ட்வேர், முன்னாடி ஏதாவது குற்றவாளிகள், க்ரைம் அஃபெண்டர்ஸ் இது மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படின்ற கண்டறிய ஃபேஸ் ரெக்கக்னிஷன் சாஃப்ட்வேர், க்ரௌட் கவுண்டிங் சாஃப்ட்வேர்லாம் வச்சு நம்ம எப்படி பொதுமக்களுக்கு போதிய அளவு வசதியுடன் எந்த ஒரு நெரிசலும் இல்லாமல் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் அவங்க இந்த கோயிலுக்கு ஈஸியாக போயிட்டு வர மாதிரியும், அதே சமயத்தில் இங்கே நிறைய பல்வேறு கடைகள் இருக்குது, அங்கேயும் எந்த ஒரு பாதுகாப்போட எந்த ஒரு குறையும் இல்லாமல் போயிட்டு வர மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.